மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் modi, சென்னையில் ஸ்ரீராம் கோபாலன் என்ற பொறியாளர் செயல்படுத்தும் பிரக்ரீத் அறிவகம் நூலக திட்டத்தை பாராட்டி பேசினார். இங்குள்ள 3000 புத்தகங்களை குழந்தைகள் படிப்பதாகவும், இதனுடன் நினைவுத்திறன் பயிற்சி, கதை சொல்லல் பயிற்சி உள்ளிட்ட குழந்தைகள் திறனை வளர்க்கப்படுவதாக பாராட்டியிருந்தார். மேலும் சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளை சிட்டுக்குருவியின் எண்ணிக்கையை அதிகரிக்க பள்ளி குழந்தைகளை தங்கள் இயக்கத்தில் கலந்து கொள்ள செய்திருப்பதும், சிட்டுக்குருவி கூட்டை எவ்வாறு அமைத்துக் கொடுப்பது என்பது தொடர்பான பயிற்சிகளை அளிப்பதையும், கூடுகள் அறக்கட்டளையின் இந்த முயற்சி காரணமாக சிட்டுக்குருவியின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது எனவும் பிரதமர் modi பாராட்டியிருந்தார். இதற்காக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், குழந்தைகள் மத்தியில் புத்தகம் வாசிப்பை ஏற்படுத்துவதற்காக பிரக்ரீத் அறிவகம் என்ற திட்டத்தை துவக்கி தன்னலமற்ற சேவையாற்றும் சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம் கோபாலனை பாராட்டிய பிரதமர் மோடிக்கு தமிழக மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், குழந்தைகளுக்காக மட்டும் பிரத்யேகமாக 3000 புத்தகங்களுடன் நூலகம் அமைத்ததுடன் அதனை படிக்க தூண்டும் விதமாக குழந்தைகள் மத்தியில் ஆரோக்கியமான போட்டியை நடத்துகிறார். இதனுடன் கதை சொல்லல், கலைப்படைப்பு, நினைவாற்றல் பயிற்சி, பேச்சு பயிற்சி, ரோபோட்டிக்ஸ் போன்ற அறிவுபூர்வமான செயல்களிலும் ஈடுபடுத்துகிறார் என்றார். மேலும் தமிழகத்தில் அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனத்தை மீட்டெடுக்க பள்ளி மாணவர்களுடன் இணைந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளைக்கும் பிரதமர் modi பாராட்டு தெரிவித்துள்ளார். பள்ளிகளுக்கு சென்று நமது அன்றாட வாழ்க்கையில் சிட்டுக்குருவிகளின் முக்கியத்துவத்தை பற்றி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும், சிட்டுக்குருவி கூடுகள் உருவாக்கவும் இந்த அமைப்பு கற்றுக் கொடுக்கிறது. அவர்களின் முயற்சி காரணமாக கடந்த 4 ஆண்டுகளில் கூடுகள் அறக்கட்டளை 10,000 கூடுகளை தயார் செய்து சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து உள்ளது. இவ்வாறு அந்த அறிக்கையில் Annamalai கூறியுள்ளார்.